டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி பணிக்கு வந்திருக்கேங்க நாற்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க ஓனர் ஒரே ஓனர் தான் வண்டியுடைய புக்கு கரண்டில் இருக்குங்க ஆயில் பிரேக் பவர் ஸ்டேரிங் சிங்கிள் கிளிச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி சேரோடாத வண்டி தாங்க வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாங்க ஃபைவ் ஃபைஸ் ஃபைவ் ஃபைடிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் உகாயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஓனர் தொடர்பு எண் டைட்டில் கொடுத்துருக்காங்க மகேந்திராவில் ஃபைவ் சான் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மேந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே